என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளிக் கொடுக்க உன் வீட்டில் குடியிருக்கும் கன்னிப்பெண் தெய்வம் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் செல்ல பிள்ளையே, ஒரு நல்ல முடிவிற்காக காத்துக் கொண்டிருக்கிறாய். இதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேட்டுவிட்டு உறங்கு தங்கமே. நிச்சயம் உனக்கு சாதகமாக நாளை ஒரு முடிவை அமைத்து தருவது என்னுடைய பொறுப்பு. இன்னும் என்மேல் உனக்கு முழுமையான நம்பிக்கை வரவில்லை அல்லவா? இதைக் கேள் தங்கமே, உனக்கே என்னுடைய அற்புதங்களும் சக்தியை பற்றி நன்றாக உனக்கு புரியும். இதுவரை உனக்கே தெரியாமல் பல தவறுகளை நீ செய்திருக்கலாம். ஆனால் உன் மனம் தெரிந்து எந்த துரோகத்தையும் எந்த தவறையும் நீ செய்யவில்லை. ஆனால் உனக்கு வரும் கஷ்டம் மட்டும் நீ ஏதோ பெரிய பாவம் செய்தது போல் வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, கவலை கொள்ளாதே. உனது உண்மையான பக்தியைக் கொண்டு நீ செய்த பாவங்களையெல்லாம் சரி செய்யலாம். நீ செய்யும் தர்மத்தைக் கொண்டு அந்த புண்ணியத்தை விலைக்கு வாங்கலாம். சரியோ தவறோ எதுவாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது எதுவுமே நீயாக விரும்புவதில்லை. எல்லாமே கடவுளின் விருப்பம்தான். ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் வருவதும் போவதும் கூட கடவுளின் விருப்பம்தான். இவருடன் நான் சேர முடியவில்லை என்றால் இவர் எதற்காக என்னுடைய வாழ்க்கையில் வரவேண்டும்? இவ்வளவு அன்பை தந்துவிட்டு எதற்காக என்னை பிரிய வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்கின்றாய். என் தங்கமே, அனைத்தும் காலத்தின் கட்டாயம். இதன் மூலமும் நீ துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று உன்னுடைய விதியில் எழுதியிருக்கின்றது. அதை யாராலும் மாற்ற முடியாது தங்கமே. எனவே வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருந்தாதே. அனைத்தையும் அமைதியாக கடந்து செல். உன் பயணத்தை அமைதி ஒன்று மட்டுமே உனக்கான நிம்மதியை தரும். உண்மையில் நீ பாவம் தங்கமே, பிறர் மீது பாசம் வைத்து உன்னை நீயே தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு பரிவு காட்டுவதற்கு யாருமே இல்லை. ஆதரவு சொல்ல ஆளில்லை. நீ நிம்மதியிழந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. பட்டினியாக இருக்க வேண்டாம் தங்கமே. இதையெல்லாம் எப்படி சமாளிக்கப் போகின்றேன் என்று உன்னை நீயே காயப்படுத்தியதும் வருத்திக் கொண்டதும் போதும் தங்கமே. கண்ணீரை துடை, உன் மனதை ஊக்கப்படுத்திக் கொள். தைரியமாக இரு. எனது ஆலயத்திற்கு வந்து உனது அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகின்றேன். நான் உன்னுடனே இருக்கின்றேன். ஒருபொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். ஒவ்வொரு உயிரும் வாழ்வதற்கு எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்கவோ அல்லது தியாகம் செய்யவோ முடியும். ஆனால் பசியை ஒருபொழுதும் பொறுத்து கொள்ள முடியாது. பசி அனைவருக்கும் பொதுவான ஒன்று. உன்னால் முடிந்த உணவை எளியவருக்கு மனதார கொடு.
நீயும் பட்டினி இல்லாமல் வாழ்மனம் விரும்பி சாப்பிடு தங்கமே. நீ நிச்சயம் நன்றாக வாழ்வாய். உன்னை நான் நன்றாக வாழ வைப்பேன். பட்ட அடிகள் அனைத்துமே அனுபவமாகட்டும். வலிகள் எல்லாம் வழிகாட்டியாகட்டும். வாழ்ந்துதான் பார். வாழ்க்கையோடு இணைந்து வாழ்ந்துதான் பாரின். நீ எதை எதையோ நினைத்து வருந்தி கொள்ளாதே தங்கமே. நல்லதையே பேசு, நல்லதையே செய். எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை பேச்சுக்களோ உனது வாயிலிருந்து புலப்பட வேண்டாம். அவநம்பிக்கையை உண்டாக்கும் எந்த பேச்சுக்கும் உனது மனம் இடம் தர வேண்டாம். நான் அனைத்தையும் உனக்கு மாற்றுவேன், ஏமாற்றுவேன். என்னை எப்பொழுதும் நினைக்காதே தங்கமே. உனது வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். நீ கவலை கொள்ளாதே. எல்லா ஆசைகளும் ஒரு நாள் நிச்சயம் நிறைவேறும். அன்று ஆசைப்பட்டது எதுவென்று உன் மனம் மறந்து போகும். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே நிச்சயம் நடந்தே தீரும். நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய் என் குழந்தையே. உனக்குள் இருக்கும் நான் உன்னை சந்தோஷமாக வழிநடத்தி செல்லப் போகின்றேன். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக நான் உனக்கு தரப்போகின்றேன். உனக்கு நல்லதையே நடக்கும். நான் உன்னை ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். நான் இருக்கிறேன். எதற்கும் கலங்காதே.